குர்ஆன்ல அல்லாஹு தாலா மக்களுக்கு நான்கு உறுதிமொழிகளை தர்றான். நீங்க இப்படிலாம் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா நான் இதெல்லாம் செஞ்சு தர தயார் அப்படின்னு நான்கு உறுதிமொழிகளை, நான்கு வாக்குறுதிகளை மக்களுக்கு அல்லாஹு தாலா தர்றான். அது என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஒன்னாவது, உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்றேன். உங்களுக்கு என்ன தேவையோ கையேந்தி என்கிட்ட கேளுங்க. உங்களுக்கு இந்த கஷ்டம் போகணுமா, இந்த சிரமம் போகணுமா, இது தேவையா இருக்கா, உதுஊனி என்கிட்ட கேளுங்க, அஸ்தஜிப் லக்கும், நான் அதுக்கு ஏற்பாடு செய்யறேன், நான் அதை செஞ்சு தர தயாரா இருக்கேன் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான். அப்ப நம்மளுடைய என்ன தேவைகள் இருந்தாலும், என்ன கஷ்டங்களாக இருந்தாலும் அதன் போறதுக்கு, நமக்கு உள்ள தேவைகள் நிறைவேறதுக்கு அல்லாஹ்கிட்ட கையேந்தனும், அல்லாஹ் அதுக்கு பதில் தர தயாரா இருக்கிறதா சொல்றான். இது முதல் வாக்குறுதி, முதல் உறுதிமொழி. ரெண்டாவது, ஃபத்குரூனி அத்குருக்கும், என்னை எவ்வளவு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி நானும் உங்களையும் நினைக்கிறேன். என்னை எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க நினைச்சு பார்க்குறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களையும் நான் வந்து ஞாபகத்துல வச்சிருக்கேன், மனசுல வச்சிருக்கேன். உங்களுக்கு தேவையானதை நான் செஞ்சு கொடுப்பேன். அதுக்கு ஃபத்குரூனி, என்னை நீங்க நினைக்கணும், நான் உங்களையும் நினைப்பேன். மூணாவது, ல இன் ஷக்கர்தும் ல அசீதன்னக்கும், நான் உங்களுக்கு கொடுத்துருக்கனே வாழ்க்கை, உங்களுக்கு கொடுத்துருக்கனே வந்து அறிவு, உங்களுக்கு கொடுத்துருக்கனே ஆற்றல், உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய வளர்ச்சி, இப்படி உங்களுக்கு நான் என்னெல்லாம் கொடுத்துருக்கணும், காசு, பணம், ஆற்றல், உடல் வலிமை, ஞாபக சக்தி, அது இதுன்னு எதெல்லாம் நான் கொடுத்துருக்கணும், அதுக்கெல்லாம் நீங்க நன்றி செலுத்துனீங்கன்னா ல அசீதன்னக்கும், இன்னும் நான் அதிகமா கொடுப்பேன். இது மூணாவது வாக்குறுதி. நாலாவது, ஒமா கானல்லாஹு முஅத்திபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். ஒருத்தவங்க பாவ மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது தவறு செஞ்சுட்டாங்க, அந்த தவறை நினைச்சு திருந்தி பாவ மன்னிப்பு தேடிக்கிட்டு இருக்கும் பொழுது அவங்களுக்கு நான் தண்டனை கொடுக்கறது கிடையாது. யார் பாவ மன்னிப்பு தேடிக்கிட்டு இருக்காங்களோ அந்த சந்தர்ப்பத்துல அவங்களுக்கு வேதனைகளை, தண்டனைகளை நான் இறக்குறது கிடையாது, கொடுக்கறது கிடையாது அப்படின்னு இப்படி நான்கு வாக்குறுதிகளை அல்லாஹு தாலா சொல்றான், வா மக்களுக்கு கொடுக்குறான். நீங்க என்ன நினைச்சீங்க அப்படின்னா நான் உங்களை நினைப்பேன், நான் கொடுத்ததுக்கு நீங்க நன்றி செலுத்தீங்கன்னா நான் இன்னும் அதிகமா நான் கொடுப்பேன். அதே மாதிரி என்கிட்ட கேட்டீங்கன்னா அதுக்கு நான் கண்டிப்பா பதில் சொல்லுவேன். நீங்க பாவ மன்னிப்பு தேடிக்கிட்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு நான் எந்த தொல்லையும், எந்த தொந்தரவும், எந்த தண்டனையும், எந்த வேதனையும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நான்கு வாக்குறுதிகளை அல்லாஹு தாலா குர்ஆன் வழியாக மக்களுக்கு சொல்லி காட்டுறான்.